ஜாதி பேரை எடுத்துட்டா ஜாதி ஒழிஞ்சிருமான்னு இன்றைக்கு நிறைய பேர் கேட்கிறாங்க. அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? சுயமரியாதையினுடைய உண்மையான அர்த்தம் என்னன்னா, எனக்கு ஜாதி இல்லைன்னு சொல்றது இல்ல. ஈவே ராமசாமி நாயக்கராகிய நான் இனிமேல் ஈவராம் ஈவே ராமசாமின்னு சொல்றதுக்கு பேரு சுயமரியாதை அல்ல. அது வந்து நம்முடைய அறிவின் வெளிப்பாடு. எது தெரியுமா சுயமரியாதை? எனக்கு எப்படி ஜாதி இல்லையோ அதே போல் என் சகோதரனையும் ஜாதியை காட்டி நீ இழிவுபடுத்த கூடாது என்று மற்றவர்களுக்காகவும் சேர்த்து பேசுவதுதான் சுயமரியாதை. அதை தமிழ்நாட்டில் செஞ்சு காட்டியிருக்கோம்.
தெலங்கானால ஆறு மாவட்டம், ஆந்திரால அஞ்சு மாவட்டம், தமிழகம் மட்டும் எப்படி முப்பத்தி எட்டு மாவட்டம், ஏழு மாவட்டம் ஜாதி வன்முறைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய மாவட்டமாக எப்படி மாறி இருக்கும்? அதற்கு மேல நடந்திருக்கக்கூடிய கிராமங்கள் எத்தனை கிராமங்கள்ல ஜாதி வன்முறைக்கு வாய்ப்பு இருக்கு? தமிழகத்துல முன்னூத்தி முப்பத்தஞ்சு கிராமம், கர்நாடகால ஆறு கிராமம், தெலங்கானால பதினேழு கிராமம். அதனால் நீங்கள் எழுபது ஆண்டு காலமாக திராவிட இயக்கம் திராவிட இயக்கம் என்று சொல்லி நீங்கள் சாதிச்சது என்ன? ஜாதிகளை கீழே கொண்டு வந்திருக்கீங்களா? ஜாதி ஆதிக்கத்தை குறைச்சிருக்கிறீங்களா? ஏன் போன ஆண்டு வந்து சுதந்திர தினத்தன்று பட்டியலின சமுதாயத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய பஞ்சாயத்து தலைவர்கள் கொடியேற்ற முடியல, கொடியேற்ற விடல. யாரு விடல? உங்க திமுக காரங்க தான் கொடியேற்ற விடல. அதற்காக ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்த வேண்டிய அவலநிலை தமிழ்நாட்டில் இருந்துச்சு. ஆனால் தயவு செய்து சனாதன தர்மம் என்பது ஜாதி மேல் ஜாதி கீழ் ஜாதி, சனாதன தர்மம் என்பது உயர் ஜாதி, அதை ஒழிப்பதற்காக திராவிட இயக்கங்கள் வந்திருக்குங்கிறத பொய்ய தயவு செஞ்சு சொல்லாதீங்க. எந்த மக்களும் அதை ஏற்றுக்கொள்ள போவதில்லை சகோதர சகோதரி.